ஸோ எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஸோ இந்தியன் கிளாஸ் வந்து பிள்ளைகள் டியூட் அடிச்சு கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடிச்சிங்களா? அடிக்க கிடைச்சதா?
ஓ, அடிச்சிட்டேன்.
ஓகே. ஸோ அதில் பாருங்க, உங்களுக்கு ரெண்டு டியூட் நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கேன். ஒன்று பகுதி ஒன்று, இன்னொன்று பகுதி ரெண்டு டியூட். சரியா? அதுல வந்து பேசிக்கா பங்குடைமை வணிகத்தினுடைய நிதி கணக்கீடுகள் எப்படி செய்கிறது, இறுதி கணக்குகள் எப்படி செய்கிறது என்றதை பத்தி நாங்க இந்த கிளாஸ்ல போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா நேரடியா உடனடியா கதைச்சு கொண்டு போகலாம். அப்ப பங்குடைமை வணிகத்தினுடைய ஒரு பாடம் படிக்கல பிள்ளைகள் அந்த பாடத்தினுடைய கற்றல் பெறுபேறுகளை பத்தி நீங்க நல்ல வடிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்னத்தை படிக்க போறோம், சரியா? என்னத்தை படிக்க போறோம், அந்த அத சார் அல்லது நீங்க படிப்பிக்கிற இடத்துல அந்த பாடங்கள் அல்லது அதுல இருக்கிற பெறுபேறுகள் படிப்பிக்கப்பட்டிருக்கான்னு தெரியணும். அடுத்தது அந்த பெறுபேறுகள் உங்களுக்கு விளங்கி இருக்கான்னு தெரியும். அப்ப என்னுடைய எல்லா டியூட்லையும் இந்த கற்றல் பெறுபேறுகள் நான் போட்டிருக்கேன். லேர்னிங் அவுட்கம்ஸ் என்று சொல்லுவோம். அப்ப அந்த லேர்னிங் அவுட்கம்ஸ் உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்க வேணும் என்றதுல கவனமாக இருந்து கொள்ளுங்க பிள்ளைகள், சரிதானே? அப்ப என்னத்தை படிக்க போறோம்ன்றது உங்களுக்கு நல்ல வடிவா தெரிஞ்சிருக்கணும், மிக மிக அவசியம், எல்லாருக்கும் சொல்லலாம். ஓகே, சோ இதுல பாருங்க, கற்றல் பெறுபேறுகள்ல பங்குடைமை வணிகத்தினுடைய சட்டச்சூழல் தொடர்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒப்பந்தம், அஹ் பங்குடைமையினுடைய கண்ட்ராக்ட்னு சொல்லுவோம், பார்ட்னர்ஷிப் கண்ட்ராக்ட் அப்படி என்ன என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஆஹ் எங்களினுடைய கணக்கீட்டை பொறுத்தளவுல இருபத்தி நாலாம் பிரிவு நாற்பத்தி ரெண்டாம் பிரிவுகள் என்ன சொல்லுது என்றதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். பங்குடைமை வணிகத்துக்கு பங்காளர் பங்களிப்பு செய்தலும் அதற்காக பங்காளர் பெற்றுக் கொள்ளுகின்ற அனுகூலங்களை பத்தி தெரிஞ்சிருக்கணும். எக்ஸ்ட்ராவா நாங்கள் பங்காளர் நடைமுறை கணக்கு, பங்காளர் மூலதன கணக்கு என்றதை தயாரிக்க போறோம். அதை விட பங்குடைமை வணிகத்தினுடைய இறுதி கணக்குகள், வருமான கூற்று, லாப நட்ட பகிர்வு கூற்று, நிதிநிலைமை கூற்று, இவ்வளவு விஷயமும் நாங்க படிக்க போறோம்ன்றதை தெரிஞ்சு கொண்டு படிக்க தொடங்கணும். என்ன படிக்க போறோம்னு தெரியாமலே கணபேர் என்ன செய்யறது, படிக்க தொடங்கிடுறது. நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், நான் ஒன்று படிக்க தொடங்க முதல் என்ன படிக்க போறோம் என்றதுல நல்ல தெளிவாக இருக்கு, சரிதானே? ஓகே. அப்ப இந்த பங்குடைமை வணிகத்துல சமரி கன்செப்ட் மேப், உங்களுடைய வழி ஆசிரியர் வழிகாட்டல் புத்தகத்துல இந்த விதமான கன்செப்ட் மேப் வந்து தந்திருக்காங்க. இந்த கன்செப்ட் மேப்பை பார்த்து கொள்ளுங்க பிள்ளைகள், என்னென்ன விஷயம் சொல்லி இருக்காங்கன்றதை பத்தி பார்த்து கொள்ளுங்க. இதுல பங்குடைமை வணிகம் தொடர்பான வரை விளக்கணம் பேசிக்கான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் பிசினஸ் ஸ்டடிஸ் பாடம் எடுத்திருந்தா பங்குடைமையை பத்தி நோட்ஸ் பாடங்கள் எல்லாம் நல்லா விலாவரியா படிச்சிருப்பீங்க. அடுத்தது பங்குடைமை ஒப்பந்தம், மூன்று விதமாக ஒரு ஒப்பந்தம் உருவாகி கொள்ளலாம் என்றதை பத்தி படிச்சிருப்பீங்க. சட்ட பின்னணி, சட்ட பின்னணியில இதுல பங்குடைமை கட்டளை சட்டம், மோசடி தவிர்ப்பு சட்டம், கம்பெனி சட்டம், பங்குடைமை கட்டளை சட்டம், இந்த சட்டங்கள் பங்குடைமையோட எந்த வகையில தொடர்பு படுகிறது என்றதை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். சோ இதை பத்தி தான் இன்றைய பாடம் இருக்க போகுது. ஓகே, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் நோட் பண்ணி கொண்டு போகலாம், அல்லது அண்டர்லைன் பண்ணுங்க, ஹைலைட் பண்ணி கொண்டு போங்க. ஓகே, ஸோ முதலாவது பாருங்க. உம் அக்ஷி, என்ன அக்ஷி விளங்குதா கதைக்கிற?
ஓம் சார்.
லாப நோக்குடன் பொதுவான பேசிக் நோட்ஸுகள் சும்மா ரஃபா சொல்லி கொண்டு போறேன், தேவையானதுகளை குறிப்பிட்டு சொல்றேன். லாப நோக்குடன் பங்காளர்களுக்கு இடையிலான உறவு முறை, ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் பங்குடைமை என்று சொல்றோம், பார்ட்னர்ஷிப் என்று சொல்றோம். பங்குடைமையில பிள்ளைகள் எல்லா சட்டமும் செல்வாக்கு செலுத்தல, கணக்கா சட்டங்கள் கனவிதமாக ஒவ்வொரு வணிக அமைப்பிலையும் செல்வாக்கு செலுத்தும். அதுல முக்கியமானது இந்த பங்குடைமை கட்டளை சட்டம். இந்த பங்குடைமை கட்டளை சட்டத்துல இருக்கிற இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பங்குடைமை கட்டளை சட்டத்துல இருக்க போகின்ற இருபத்தி நான்காம் பிரிவு, அடுத்தது நாற்பத்தி இரண்டாம் பிரிவு, இந்த ரெண்டு பிரிவுகள் Accounting ரிலேட்டடா என்ன சொல்லுது என்றதை பத்தி நாங்கள் படிச்சு கொண்டு போக போறோம். சரியா? அடுத்தது பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டம் யாராவது சொல்லுங்க பாப்போம். பங்குடைமையை பத்தி என்ன சொல்லுது இந்த சட்டம்? கம்பெனி சட்டம் பங்குடைமையை பத்தி என்ன சொல்லுது? ரச்சியா,
ஓம், மூலதனத்தை வழங்கி பங்குகளை கொள்வனவு செய்கிறேன்.
அது கம்பெனியை பத்தி சொல்லுது. நான் கேட்டது இந்த கம்பெனி சட்டம் பங்குடைமையை பத்தி இந்த அஞ்சூற்றி பத்தொன்பதாம் பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டேன். தெரியுமா?
தெரியாதண்ணா.
படிக்கல. ஓகே, படிக்கணுமா? ஆஹ் என்ன சொல்லுதுன்றா, உச்ச பங்காளரினுடைய எண்ணிக்கை இருபது பேர் என்றதை பத்தி சொல்லுது. சரியா? உச்ச பங்காளர் எத்தனை பேரா இருக்கணும்? ரெண்டு தொடக்கம் இருபது என்று படிச்சிருப்பீங்க. பிசினஸ் ஸ்டடிஸ் படிக்கிறீங்களா நீங்க?
ஆமாம்.
ஓகே, அதுல இருபது பேர்ன்றது பங்குடைமை கட்டளை சட்டத்துல சொல்லப்படையில எங்களினுடைய எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு? கம்பெனி சட்டம் தான் சொல்லுது இருபது பேர் இருக்கலாம்ன்றது. அடுத்தது இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு ஏழாம் இலக்க மோசடி தவிர்ப்பு சட்டம். மோசடி தவிர்ப்பு சட்டம் என்ன சொல்றது பிள்ளைகள் தெரியுமா யாராவது? மோசடி தவிர்ப்பு சட்டம் என்ன சொல்லுது?
தெரியாதண்ணா.
ஓகே, தெரியாட்டிங்க. ஓகே, தெரிஞ்சு கொள்ளுங்க. மோசடி தவிர்ப்பு சட்டம் குறைந்தது ஆயிரம் ரூபாய் மூலதனம் போட்டா குறைந்தது ஆயிரம் ரூபாய் மூலதனம். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு ஏற்படுத்தினால அதே தொகையோடு இருக்குது. குறைந்தது ஆயிரம் ரூபாய் மூலதனம் போட்டு பங்குடைமை தொடங்கப்பட்டால் எழுத்து மூலமாக இருக்கும். சரியா? அந்த உடன்படிக்கை எப்படி இருக்கணும்? எழுத்து மூலமாக, ரிட்டன்ல நாங்க கண்ட்ராக்ட் போட்டிருக்கோம். வாய்மொழி மூல மூலமாகவோ நடத்தை மூலமாகவோ இருக்கக்கூடாது. ஆ குறைந்தது ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்து பங்குடைமை ஸ்டார்ட் பண்ணினா கட்டாயம் அது எழுத்து மூலமாக, நோட் பண்ணிக்கொள்ளுங்க, என்ன எழுத்து மூலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, எழுத்து மூலமாக இருக்கணும் என்று சொல்லி சொல்றது. அடுத்தது வியாபார பெயர் பதிவு கட்டளை சட்டம். இதை பத்தி படிச்சிருப்பீங்க நிருஷ். ஓகே, என்ன படிச்சீங்க? வியாபார பெயர் பதிவு சட்டம் என்ன சொல்லுது பங்குடைமை தொடர்பா? பங்குடைமையினுடைய பங்காளர்களினுடைய முழு பெயரில் காணப்பட்டா பதிவு செய்ய தேவையில்லை. ஆனால் முழு பெயர் அல்லாத பெயர்ல இருந்தா, வேறு பெயர்கள்ல இருந்தா கட்டாயம் பங்குடைமை வணிகம் பதிவு செய்யப்படணும் என்றதை பத்தி வியாபார வணிக பெயர் பதிவு கட்டளை சட்டம் சொல்லுது. சரியா? அப்ப இந்த சட்டங்கள் இந்த விதமா, இது மட்டும் இல்ல பிள்ளை, கணக்கு விதமான ஊழியர் தொடர்பான சட்டங்கள் இருக்குது, அஹ் சமூகம் தொடர்பான கண விதமான சட்டங்கள் இருக்குது. ஓகே, இது பேசிக்கான சில சட்டங்களை பத்தி, அடிப்படையான சில சட்டங்கள் இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த சட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். பேசிக்கா என்னன்னா ஒரு வணிக அமைப்புல செல்வாக்கு செலுத்துது. நாங்க காலையில ரோட்டுல போகைக்குள்ளேயே சட்டம் செல்வாக்கு செலுத்தும். என்ன, மோட்டார் பைக் எப்படி ஓடணும், மோட்டார் பைக்ல என்னென்ன பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் நாங்க வச்சிருக்கணும், ஒரு வாகனம் ஓடைக்குள்ள எந்த பக்கத்தால ஓடணும், எல்லாமே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இருக்கும். அப்ப நாங்க கணக்கு செய்யறதும் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டது. அப்ப ஒவ்வொரு சட்டங்களும் என்னென்ன சொல்லுதுன்றதை பத்தி தெளிவா தெரிஞ்சிருப்போம். ஓகே, அடுத்தது பாருங்க, இந்த பங்குடைமையினுடைய ஒப்பந்தமானது மூன்று விதமாக உருவாக்கப்படலாம். ஒன்று எழுத்து மூலமாக, இன்னொன்று வாய்மொழி மூலமாக, இன்னொன்று நடத்தை மூலமாக. எழுத்து மூலமாக என்றா என்ன? ரெண்டு பேரும் லோயர்கிட்ட போய் எழுதி கொள்றது. சரிதானே? நான் இந்த இவ்வளவு இவ்வளவு மூலதனம் போடுறேன், இவ்வளவு இவ்வளவு லாப நட்டத்தை பிரிச்சு கொள்ள போறேன் என்று சொல்லி ரிட்டனா கண்ட்ராக்ட் போட்டுக் கொள்றது. வாய்மொழி மூலம் என்றா என்னது? இந்த ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் கதைச்சு பேசி போடுறது. சரி, நான் ஒரு கிளாஸுக்கு போறேன், நீ இன்னொரு கிளாஸுக்கு வா என்றது போல வாய்மொழி மூலமாக நான் இவ்வளவு இவ்வளவு தாரேன், வாய்மொழி மூலமாக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறேன். நடத்தை மூலமாக, நடத்தை மூலமாக என்ன பிள்ளைகள்? நடத்தை மூலமாகன்றது இப்ப ஒரு ஆளோட ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள் தொடர்ச்சியாக என்ன செய்து கொண்டிருப்பேர், எங்க போனாலும் போய்கொண்டு இருப்பேர். சரியோ? ஒரு ஆளோட ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆள், ஏ என்ற ஒரு ஆள் என்று எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஏ என்றவரோட பி என்றவர் எப்பயுமே தெரிஞ்சு கொண்டு இருப்பார். அவருடைய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் இந்த பி பார்த்து கொண்டு இருப்பார். ஆனா வாய்மொழி மூலமாகவோ எழுத்து மூலமாகவோ ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளாவிட்டாலும் பார்க்கிற ஆட்களுக்கு இந்த பி எப்படிப்பட்டவராக இருப்பேர்? இவரும் ஒரு பார்ட்னர் தான். நடத்தை மூலமாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளப்படலாம். எப்ப பார்த்தாலும் கல்லாப்பட்டியில இருக்கிறீர், எப்ப பார்த்தாலும் எல்லா பங்காளரோடையும் சேர்ந்து திரிகிறீர், தீர்மானம் எடுக்கல பங்காளர்களோடு இருக்கிறீர், ஆக இவரும் ஒரு பங்காளரா இருப்பீர். அப்ப அங்கு எழுத்து மூலமாக எதுவும் இருக்காது, வாய்மொழி மூலமாகவும் ஒப்பந்தம் இருக்காது, நடத்தை மூலமாக அவற்றை பிஹேவியர் அது பங்காளர்களுக்கு இடையிலான ஒப்பந்தமாக கருதி கொள்ளணும். சரிதானே? அப்ப இப்படியான ஒப்பந்தங்கள் ஒரு பங்காளர்களுக்கு இடையில குறைஞ்சது ரெண்டு பேர், கூடினது இருபது பேருக்கு இடையில வாய்மொழி மூலமாக, எழுத்து மூலமாக அல்லது நடத்தை மூலமாக ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி கொள்ளப்படலாம். சரிதானே? அடுத்தது பங்குடைமை ஒப்பந்தம் ஒன்றுல உள்ளடக்கப்பட வேண்டிய விடயம். இப்ப நீங்க இதுல மூன்று பேர் இருக்கிறீங்க. இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஏ பி சி என்ற மூன்று பேர் இருக்கீங்க. மூன்று பேரும் சேர்ந்து ஒரு பங்குடைமை வணிகத்தை ஆரம்பிக்க போறீங்க என்றால் உங்களினுடைய மூன்று பேருக்கும் இடையில என்னென்ன விஷயம் கண்ட்ராக்ட்ல போடப்பட்டிருக்க வேணும் என்றதை பத்தி நீங்க டிசைட் பண்ணணும். அதை உங்களினுடைய ஒப்பந்தத்துல சரிதானே நீங்கள் சேர்த்துக் கொள்ளணும். என்னென்ன விஷயம் உங்களுக்கு இடையில ஒரு அக்ரிமெண்ட் போடுவீங்க, ஒவ்வொருத்தரும் எவ்வளவு மூலதனம் போடணும் எழுதி இருக்கணும். சரியா? மூலதனத்துக்கு வட்டி இருக்கா இல்லையா என்றதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். பங்காளர்கள் இப்ப நீங்க மூன்று பேர் வேண்டா ரெண்டு பேர் வேலை செய்வீங்க, ஒரு ஆள் சும்மா இருப்பேர். அப்ப வேலை செய்யறவருக்கு சம்பளம் இருக்குதா இல்லையான்றது எழுதியிருக்கணும். லாபம் நட்டம் எப்படி பிரிக்கிறது என்றதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்கள் இந்த ஏபிசி என்ற மூன்று பேரும் சேர்ந்து பங்குடைமையினுடைய உடன்படிக்கை அல்லது ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். பற்றுக்கள் எடுத்தா பற்றுக்கள் எப்படி பதிவு செய்யறது, அதுக்கு வட்டிகள் இருக்குதா, சரியா? சோ இப்படி பல்வேறு விதமான விடயங்களை உள்ளடக்கி பங்குடைமை ஒப்பந்தம் ஒன்று ஒரு லோயருக்குள்ளால எழுதி கொள்ளணும். சரியா? எழுதினா அதை சொல்லுவோம் பங்குடைமை ஒப்பந்தம். அதை இன்னும் படிவாச்சுன்னா பங்குடைமை உறுதி என்று சொல்லுவோம், பார்ட்னர்ஷிப் டீட் என்று சொல்லுவோம். ஒரு லோயருக்குள்ளால சாட்சிகளை வச்சு நாங்கள் எழுதி கொள்ளலாம். அப்ப இந்த விதமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் பங்குடைமை ஒப்பந்தம் ஒரு ரெண்டு பேரோ மூணு பேர் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வணிகத்தை உருவாக்க போறாங்கண்டா அவங்க இந்த இந்த விடயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? பிரச்சியா விளங்குதா?
ஓம் அண்ணா.
ஓகே. அப்ப இதை தொடர்ந்து பாருங்க, நாங்கள் இனிமேல் பார்க்க போற விஷயம்தான் மிக முக்கியமானது, எங்கட அக்கவுண்டிங். இதெல்லாம் ஒரு நோட்ஸா கட்டாயம் எங்கட பங்குடைமை தொடர்பாக பிள்ளைகள் பகுதி ரெண்டுல, சரி, அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இருபது மார்க்ஸுக்கு புள்ளிகள், சரியா? இருபது மார்க்ஸ் பகுதி ரெண்டுல உங்களுக்கு இருபது மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலும் பங்குடைமை கணக்கு செய்யக்கூடியதா இருந்தா. பகுதி ஒன்றுல கட்டாயம் குறைஞ்சது மூன்று கேள்வி, ஒரு கேள்விக்கு நாலு மார்க்ஸ் படி மொத்தம் பன்னெண்டு மார்க்ஸ். மொத்தம் பங்குடைமை வணிகம் படிச்சீங்கன்னா கட்டாயம் முப்பத்தி ரெண்டு மார்க்ஸ் நானூறுல நீங்க ஸ்கோர் பண்ணி கொள்ளலாம். மொத்த மார்க்ஸ் நானூறு ரெண்டு எடுத்தீங்கன்னா பங்குடைமையை வடிவா படிச்சா எத்தனை மார்க்ஸ் எடுக்கலாம்? முப்பத்தி ரெண்டு மார்க்ஸ் எடுக்கலாம். அப்ப பங்குடைமை என்றது ஒரு முக்கியமான ஒரு போர்ஷனா இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது மார்க்ஸ்னாலும் பத்து சதவீதம். அப்ப பங்குடைமையை பத்தி வடிவா படிச்சு கொள்ளணும் கட்டாயம் எல்லாரும். சரியா? ஓகே. அப்ப இதுல பாருங்க, அடுத்தது நான் சொன்ன விஷயம் இருக்குது. என்னது? எங்கட Accounting. நாங்க படிக்க போறது நோட்ஸையும் தாண்டி அக்கவுண்ட்ஸ் எப்படி செய்யுது, கணக்கு எப்படி செய்யறது, பங்குடைமையை பத்தி. இந்த பங்குடைமைக்குரிய கணக்குகள் என்னென்ன வித்தியாசமா செய்யணும். வழக்கமா நாங்க வருமான கூற்று நிதிநிலைமை கூற்று செஞ்சினாங்க, அது மட்டும் செய்தா போதுமா, அல்லது அதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா எதுவும் செய்யணுமா என்றதை பத்தி தான் நாங்க படிக்க போறோம். அதுல மிக முக்கியமாக பிள்ளைகள் எங்களுக்கு இரண்டு பிரிவு செல்வாக்கு செலுத்த போகுது. ஒன்று பங்குடைமையினுடைய நாற்பத்தி இரண்டாம் பிரிவு, இன்னொன்று பங்குடைமையினுடைய இருபத்தி நாலாம் பிரிவு. சரிதானே? இருபத்தி நாலாம் பிரிவு, நாற்பத்தி ரெண்டாம் பிரிவு என்ன என்ன விடயங்களை பத்தி சொல்லுது என்றது நீங்க தெரிஞ்சிருக்கணும். அப்ப இருபத்தி நாலாம் பிரிவு என்ன சொல்லுதுன்னா, இதுல பாருங்க, புல்லட் பாயிண்ட் பண்ணுவோம், ஒரு குறிப்பிட்ட சில புல்லட் பாயிண்ட் பண்ணுவோம். பேசிக்கா என்னென்ன விஷயத்த இருபத்தி நாலாம் பிரிவு உள்ளடக்கி இருக்கு. அப்ப நாங்கள் ஒப்பந்தம் போட்டுக்கொண்டா பிரச்சனை இல்லை. இப்ப நானும் ஏயும் பியும் என்ற ஒரு நாள் சேர்ந்து பங்குடைமையை செய்யறோம். நாங்கள் ஒப்பந்தம் போடுறோம். எங்களினுடைய லாப நட்டத்தை நாங்கள் மூன்றுக்கு இரண்டு கண்டு பிரிச்சு கொள்ளுவோம் என்ற ஒப்பந்தத்துல எழுதிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப நாங்க எழுதின பங்குடைமை ஒப்பந்தத்துல இந்த லாப நட்டத்தை எப்படி பிரிக்கிறது என்று சொல்லாட்டிக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்? சட்டத்துக்கு போவோம். அதாவது லீகலா ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க போய்க்கல சட்டம் என்ன சொல்லும்? பங்குடைமை சட்டத்துல இருபத்தி நாலாம் பிரிவு நாற்பத்தி ரெண்டாம் பிரிவு என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் எங்களுக்கு தீர்ப்பை அளிக்கும். அப்ப நாங்க ஏபி மூன்றுக்கு ரெண்டு கண்டு பிரிச்சு கொடுக்கிறோம் என்று ஒப்பந்தத்துல எழுதினா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்ப நாங்க ஒப்பந்தத்துல எப்படி இந்த ஏயும் பியும் பிரிச்சு கொள்றது என்றதை பத்தி நாங்கள் எது விதமாகவும் ஒப்பந்தத்துல எழுதுறோம். அப்ப ஏக்கும் பிக்கும் இடையில என்ன வரும்? ஒரு ஃபைட் ஒன்று வரப்போகுது. அந்த ஃபைட்ல என்ன நடக்க போகுது? எனக்கு இல்லை, நீ தர்றது காணாது, நான் தான் கூடுதல் வேலை செய்யணும், இப்படி எல்லாம் பிரச்சனை வரும். அப்ப அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நாங்க சட்ட நடவடிக்கை எடுக்க போனா சட்டம் சொல்லும் எப்படி பிரிக்கணுமா? சமனாக பிரிக்கணும். நீங்க எந்த விதமான சண்டையும் பிடிக்க இயலாது. சட்டத்தின்படி போனா யார் கூட வேலை செஞ்சான் குறைய வேலை செஞ்சான்ன்றதெல்லாம் இல்ல. எப்படி பிரிக்கணும்? சமனாக பிரிக்கணும் என்று சொல்லி இருபத்தி நாலாம் பிரிவு சொன்னது. விளங்குதா?
பங்காளர்கள் ஈடுபடுத்திய மூலதனத்துக்கு வட்டி பெற முடியாது என்று சொல்லுது. சரியா? பங்காளர் ஈடுபடுத்திய மூலதனத்துக்கு வட்டி பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லுது. அடுத்தது, மூலதனத்தை விட எக்ஸ்ட்ரா எதுவும் கடன் கொடுத்தா ஒரு பங்காளர், சரியா, பங்குடைமையினுடைய உரிமையாளராக யாரை சொல்லுவோம்? பங்காளர் என்று சொல்லுவோம். பங்காளர், சரியா, பார்ட்னர் என்று சொல்லுவோம். அப்ப இந்த பார்ட்னர் ஏதாவது கடன், அவர் மூலதனத்தை கொடுப்பேர், அதுக்கு மேலதிகமாக கடன்களை கொடுப்பேர். இந்த கடன்களை கொடுக்கல கடன்களுக்கு ஆக குறைஞ்சது ஐந்து சதவீதம் வட்டியை பெற்றுக் கொள்ளலாம் என்று இருபத்தி நாலாம் பிரிவு சொல்லுது. அடுத்தது, பங்காளர்கள் சம்பளம் பெற இயலாது. இப்போ உதாரணமா மூன்று பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் தான் பங்குடைமை வணிகத்தை கடையை பார்த்து கொள்றாங்க. ரெண்டா பங்காளர் பங்குடைமையில இருந்து என்ன செய்ய இயலாது? கடனை சாரி சம்பளத்தை கேட்க இயலாது என்று சொல்லி சொல்லுது. இப்ப நாங்க வேணுமெண்டா சொல்லலாம், இப்ப நீயும் நானும் சேர்ந்து செய்ய போறோம், எனக்கு வர இயலாது கடைக்கு, நீயே பார்த்து கொள்ளு, அதுக்காண்டி மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய நீ சம்பளமா எடுத்துக்கொள்ளு என்று பங்காளர்கள் ஒப்பந்தத்துல குறிப்பிட்டா பிரச்சனை, குறிப்பிடா இல்ல பிரச்சனை வருகுது. எனக்கு பத்தாயிரம் சம்பளம் தரணும் என்று கேட்டு சட்ட நடவடிக்கைக்குள்ள போனா சட்டம் என்ன சொல்லும்? சம்பளம் இல்லை. ஏன்? சட்டம் என்றது எல்லாருக்கும் ஒன்று பிள்ளை. அதுல என்ன சொல்லி இருக்கோ அதுல நல்லது கெட்டது என்று இல்லாம சட்டத்துல என்ன சொல்லி இருக்கோ அதன்படி உங்களுக்குரிய தீர்ப்புகள் கிடைக்கும். சரிதானே? அடுத்தது, பங்காளர்கள் சில நேரம் வந்து எடுப்பனவுகள் மேற்கொண்டா பற்றினா சொந்த தேவைக்காக வணிகத்துல இருந்து எடுத்தா வட்டிய வணிகம் பங்குடைமை வணிகம் அறவிட்டு கொள்ளும். அதுக்கு வட்டி இருக்குதா இல்லையா என்றதை நாங்கள் ஆஹ் எங்களோட ஒப்பந்தத்துல உள்ளடக்கலாம். சட்டத்துக்குள்ள போட்டா சட்ட நடவடிக்கைக்கு போனா பற்றுக்களுக்கு வட்டி இல்லை என்று சொல்லுவோம். அதை விட சில சமயம் பங்காளர்கள் என்ன செய்வாங்க? பங்குடைமை சார்பாக சில செலவுகளை செய்வாங்க. உதாரணமா ஒரு மின்சார கட்டணம். இந்த மின்சார கட்டணத்தை பங்காளர் என்ன செய்யறார்? தண்ட சொந்த காசுல கொடுக்கிறார். ஏ என்ற பங்காளர் சொந்த காசுல கொடுக்கிறார். ஆனா இந்த மின்சார கட்டணம் ஏன வீட்டு மின்சார கட்டணமா? இல்ல, வணிகத்தினுடையது. யாற்றது? வணிகத்தினுடைய மின்சார கட்டணமாக இருக்கும். அப்ப வணிகத்தினுடைய மின்சார கட்டணத்தை ஏ என்றவர் கொடுத்தா வணிகம், பங்குடைமை வணிகம் அதை ஏக்கு என்ன செய்யணும்? திருப்பி கொடுக்கணும். சரியோ? அப்ப அதை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஏன் எல்லாரும் சேர்ந்து கணக்கு கடையை செய்யறாங்க, மின்சார கட்டணத்தை மட்டும் ஏன் கொடுக்கலுமா அப்படி இல்லைன்னா? ஆகவே இந்த விதமான சில சரத்துக்களை இந்த இருபத்தி நாலாம் பிரிவு எங்களுக்கு சொல்லுது. இப்ப இருபத்தி நாலாம் பிரிவு மிக முக்கியமா என்னென்ன சொல்ல போகுது என்றதை ஒருக்கா வாசிச்சு கொள்ளுங்க. உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி விட்டுருக்கேன். எதை எதை நீங்க ஈஸியா விளங்கி கொள்ளணும் படிக்கணும்ன்றதுக்காண்டி.